krishnagiri மாவட்டம் ஓசூரில் உள்ள அம்மன் நகரில் புதியதாக கட்டப்பட்ட ஸ்ரீ மகா ராஜகணபதி கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகம் விழாவை முன்னிட்டு தீர்த்தக்குடம், முளைப்பாரி, பம்பை வாத்தியங்கள் ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கங்கா பூஜை, ganabathy பூஜை, நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் மற்றும் யாகசாலை பூஜைகள் நடந்தது. பின்னர் யாகசாலை பூஜையிலிருந்து புனித கலசங்களில் தீர்த்தங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கோபுரம் மற்றும் விநாயகர், முருகன், அம்மன், பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா ராஜகணபதிக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேகம் விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ மகா ராஜகணபதி கோவில் கும்பாபிஷேக கமிட்டி விஸ்வநாதன், தமிழரசன், நாகராஜ், மணி உள்ளிட்ட கமிட்டி உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.